தூத்துக்குடியில் மீனவ மக்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி உள்ளது. மீனவ மக்கள் ஒரு கோடியே இருபது லட்சம் பேர் வாழக்கூடிய இந்த தமிழகத்தில் தொடர்ச்சியாக இந்த மக்களை துறைமுகம் என்ற பெயரில் மக்களை விரட்டியடிக்கக்கூடிய மிகப்பெரிய திட்டம் தீட்டி வருகிறார்கள். வீடு தேடி ஸ்டாலின் வரும் திட்டம் போல் மீனவர்களை அழைத்து துறைமுகம் அமைப்பது குறித்து கருத்து கேட்டிருக்கலாம். ஆகவே வரக்கூடிய காலங்களில் ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி தமிழக அரசை கண்டித்து ஓரிரு வாரங்களில் தூத்துக்குடி, சென்னை, பாண்டிச்சேரி மொத்தம் உள்ள ஒரு கோடியே எண்பது லட்சம் மீனவர்களை திரட்டி மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம் என்று பாண்டியபதி பரதவர் நல உரிமை சங்க பொதுச் செயலாளர் இன்னாசி செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
தொடர்ச்சியாக எங்களுடைய பரதவர்கள் இனத்தை வஞ்சிப்பு வஞ்சிப்பு செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு காலமும் எங்கள் மக்கள் போராடி கொண்டே இருக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது தமிழக அரசால். ஒவ்வொரு காலமும் இப்போது மணப்பாடு கன்னியாகுமரி, தூத்துக்குடி குமரி மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து மரக்காணம், கடலூர் மாவட்டத்தில் சிவப்பி மங்கலம், மயிலாடுதுறையில் வானதி வானகிரி, நாகை மாவட்டத்தில் விழுந்தமாவடி, இப்படி எட்டு இடங்கள்ல குறிப்பாக முழுக்க முழுக்க பாரம்பரிய மீனவர்கள் வாழக்கூடிய இந்த கடற்கரை பகுதிகளை திட்டமிட்டு இந்த தமிழக அரசானது அழித்து இந்த மக்களை கடற்கரையிலிருந்து அப்புற அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கொடிய செயலை செய்து கொண்டே இருக்கிறது. இதை எங்களது பாண்டியபதி பரதவர்கள தலைமைச் சங்கம் வன்மையாக கண்டித்து வரக்கூடிய காலங்களில் தூத்துக்குடி மாநகரில் தமிழகம், புதுச்சேரி எங்களது மீனவ மக்கள், பாரம்பரிய மீனவர்கள், பரதவர்களை அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய இந்த தமிழக அரசுக்கு எதிராக போராட தயாராகி கொண்டு இருக்கிறோம். ஏற்கனவே குலசேகரப்பட்டினம் ஏவுகணை தளமானது அது எங்கள் மக்கள் எதிர்த்தார்கள். எங்கள் மக்களை பற்றி எந்த சிந்தனையும் இந்த அரசுக்கு கிடையாது. அதே போல உடன்குடி பவர் பிளான்ட், இப்படி பல்வேறு வகைகளை எங்கள் மக்களுடைய தொழில் வளங்களை அழிச்சு துறைமுகங்கள் கட்டுறதுங்கிற பேர்ல இந்த சமூகத்தை அழிக்கிறதாவே ஒரு குறியாவே வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திராவிட மாடல் அரசு. நான் என்ன கேட்குறோம்னா, நீங்க இன்னைக்கு கடந்த ஒரு மூணு மாதங்களாக வீடுதோறும் முதல்வர் இப்படி பல்வேறு திட்டங்களை அறிவிக்கிறீங்க. நீங்க வந்து இதே போல கடற்கரை கிராம மக்கள்கிட்ட நேரடியாக போய் கருத்து கேளுங்க. நீங்க வந்து கருத்து கேட்புங்கிற இடத்துல இருந்து ஒரு கிராமம் இருபது கிலோமீட்டருக்கு அங்க இருக்கிற ஒரு மாவட்ட ஆட்சியர் இல்லத்துல வச்சு அல்ல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வச்சு ஒரு கூட்டம் நடத்துறீங்க, கருத்து கேட்பு கூட்டங்கிறது. அங்க இருந்த பாமரர்கள் எத்தனை பேர் அங்க போயிருவாங்க? ஒரு பத்து பேர். அந்த பத்து பேர்ல ஆறு பேர் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப அவங்க யாருக்காக பேசுவாங்க? வெகுஜன மக்களுக்காக பேசுவாங்களான்னு கேட்டா இல்ல.
அதனால நாங்க என்ன சொல்ல வரோம் கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுடைய தேவைக்காக ஒவ்வொரு வீடு வீடா போய் நிக்கீங்கல்ல, இதே போல எங்க கடற்கரை மக்கள்கிட்ட நேரடியா போய் கருத்து கேளுங்க. எங்க மக்கள் அவங்களுடைய வாழ்வாதாரம் இது சரியான இது சரியான பாதை தான், இது சரியான நோக்கம் தான் சொன்னா அதை ஏத்துக்கிட்டு நீங்க அந்த அந்த முறையை நீங்க செயல்படுத்துங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு காலங்களையும் உங்க மேல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இதனாலதான் நீங்க வந்து ஒரு ஒரு பாரம்பரிய மீனவரை இந்த இந்த தமிழ்நாடு மீன்வளத்துறையில அமைச்சரை போடலைங்கிற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே இருக்கு. இதை நாங்க ஆரம்ப காலத்திலிருந்தே இந்த விஷயத்தை நாங்க தமிழக முதல்வருக்கு கடிதமாகவும் பல்வேறு வடிவங்களையும் எங்க மீனவர் சமூகத்தை சேர்ந்த பாரம்பரிய பரதவர்கள் ஒருவரை மீன்வளத்துறை அமைச்சராக ஆக்குங்கன்னு சொல்லி இந்த அரசு தான் இதை செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்த எந்த அரசுகளும் மாற்று சமூகத்தினரை இந்த துறையினுடைய அமைச்சராக வச்சு அழகு பார்த்தது இல்லை. அப்போ நீங்க குறிப்பா நாங்க என்ன சொல்ல வராங்கன்னா, எங்க சமூகத்தை நீங்க திட்டமிட்டே ஒழிக்கணுங்கிற திட்டத்துல நீங்க இருக்கீங்க. ஒவ்வொரு கடற்கரை ஊர்களில் இதே பிரச்சனை. இன்னைக்கு ஏறத்தாழ தூத்துக்குடியில இருந்து ஆனா பெரியதாழ ஒவ்வொரு ஊர் வரைக்கும் உள்ள மீனவர்கள், எங்க பரதவர்கள் இன்னைக்கு கடல் தொழில் செய்ய முடியாம திணறி கொண்டு இருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க ஒரு துறைமுகத்தை கட்டியிருக்கீங்க. அது வந்து மீன்கள் அதிகமா வாழக்கூடிய ஒரு பகுதி. இப்படி ஒவ்வொரு காலத்திலையும் எங்க சமூகத்தை நீங்க திட்டமிட்டு அழிக்கிறீங்க. வரக்கூடிய காலங்கள்ல இந்த இந்த அரசு அந்த ஆணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் இந்த அரசு. இல்லை என்றால் வரக்கூடிய தேர்தலில் எங்கள் சமூக மக்கள் இந்த அரசுக்கு எதிராக வீடு வீடாக வீதி வீதியாக சென்று எங்களுடைய இந்த அரசுடைய சதித்திட்டங்களை நாங்கள் அம்பலப்படுத்துவோம். இதை நாங்கள் சும்மா நாங்கள் விட போறதாக இல்லை. ஒட்டுமொத்த மக்களை இணைத்து இன்னும் ஓரிரு வாரங்களில் தூத்துக்குடியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி எங்களுடைய சமூகத்தினுடைய தலைவர்களை இணைத்து மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். அதில் அனைத்து ஊர்நல கமிட்டியினர், அனைத்து சமுதாய தலைவர்கள், தேவைப்பட்டால் எங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை இணைத்து மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் நடத்துவோம் என்று உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.